Audio Jungle.
வணக்கம். T N forty one செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலை அருகே திராவிட தமிழர் கட்சியின் மாநில பொதுக்குழு நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் திராவிட தமிழர் கட்சியின் மாநில பொதுக்குழு ஆனைமலை அருகே வேட்டைக்காரன்புதூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பொதுக்குழு மாநில தலைவர் வெண்மணி எம்ஏபிஎல் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக அருந்ததிய மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை என்ற நிலை இன்றைக்கும் இருப்பதாகவும் நடுவண் ஒன்றிய அரசு தமிழர் விரோத செயலில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக கீழடியில் தமிழர் நாகரிகம் பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து ஆய்வு கட்டுரைகளாக கொடுத்த பின்பும் போதிய அறிக்கையை விஞ்ஞானபூர்வமாக இல்லை என்று மறுக்கப்படுவது என்பது தமிழர்களுக்கு செய்யும் துரோகம் என்றும் தொகுதி மறுவரை செய்கிறோம் என்ற பெயரில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையை குறைக்க பாஜக அரசு தொடர்ந்து முயற்சிப்பதாகவும் ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு எதிராக மக்கள் அணி திரள வேண்டும், மக்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் திராவிட தமிழர் கட்சி நிறுவன தலைவர் வெண்மணி, பொதுச் செயலாளர் கதிரவன், நிதிச் செயலாளர் சு க சங்கர், அமைப்புச் செயலாளர் விடுதலை வீரன், தலைமை நிலைய செயலாளர் பேரறிவாளன், கொள்கை பரப்புச் செயலாளர் கரு வீரபாண்டியன், மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதி தமிழன், மாநில மகளிரணி வசந்தா தமிழரசன், மகளிரணி செயலாளர் மீனா, துணை பொதுச் செயலாளர்கள் தங்கவேல் ஜான் பாண்டியன், இலக்கிய பிரிவு தலைவர் அலெக்ஸ், வழக்கறிஞர் அணி செயலாளர் சண்முக பாண்டியன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். T N forty one செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
மாநில பொதுக்குழு இன்றைக்கு கோவை மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆனைமலையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்களை நாங்கள் இயற்றியிருக்கிறோம். குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு மேற்கு மாவட்டங்களில் உரிய சட்டமன்ற நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் இல்லை என்பது இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. ஒரு சட்டமன்ற தேர்தலில் மேற்கு மாவட்டங்களில் ஏழு சட்டமன்ற தனி தொகுதிகள் இருக்கிறது. முறையாக அருந்ததியர்களுக்கு வாய்ப்பளிப்பது என்றால் இந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலும் அருந்ததியர் மக்களுக்கு தான் தர வேண்டும். ஏனென்றால் மேற்கு மாவட்டங்களில் மிக அடர்த்தியாக மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய சமூகங்களில் அருந்ததியர் சமூகமும் ஒன்று. எனவே இந்த ஏழு தொகுதியில் அருந்ததியருக்கு இன்றைக்கு வரையும் வாய்ப்பளிக்கப்படாமல் ஒற்றை இலக்கமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு இந்த சட்டமன்றத்தில் கூட அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவங்க வெறுமனே ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஆனால் ஏழு பேர் போயிருக்கணும். இப்படி தொடர்ந்து அரசியல் உரிமை மறுக்கப்படுகிற பொழுது இந்த மக்களுடைய பிரச்சனையை வெளி உலகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பது முடிகிற அரசாங்கத்திற்கும் சொல்ல முடியல. எனவேதான் அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இன்றைக்கு பொதுக்குழுவை நிறைவேற்றியிருக்கிறோம். எதிர்வருகிற காலங்களில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணியில் ஏழு தொகுதியிலும் அருந்ததியர் வேட்பாளரை நிறுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அனைத்து பணிகளையும் செய்வதென முடிவு செய்திருக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு நடுவண ஒன்றிய அரசு தமிழர் விரோத செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக கீழடியில் தமிழருடைய நாகரிகம் பல்வேறு ஆராய்ச்சி செய்து ஆய்வு கட்டுரைகளாக அறிக்கையாக கொடுத்த பின்பும் போதிய அறிக்கை விஞ்ஞானபூர்வமாக இல்லை என்று மறுக்கப்படுகிறது. மறுக்கப்படுவது என்பது ஒன்றிய அரசு தமிழர்களுக்கு செய்கிற துரோகமாக தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா அதுல இந்து மதம் சார்ந்த எந்த அடையாளங்களும் இல்லை என்கிற ஒரே காரணத்திற்காக அது மறுக்கப்படுகிறது. தமிழருடைய நாகரிகம் என்பது மதம் சார்ந்ததல்ல, இனம் சார்ந்தது. எனவேதான் அந்த மாதிரி இல்லை. அதே போன்று தொகுதி மறுவரையறை, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்கிறேன் என்ற பேரில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கை குறைக்க பாஜக அரசு தொடர் முயற்சி வருகிறது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று ஆர் எஸ் எஸ் அமைப்பு இங்கு இருக்கக்கூடிய இந்து இயக்கங்களை பல்வேறு நிலைகளில் தூண்டிவிட்டு இந்த நாட்டில் மதத்தின் பெயரால் மிகப்பெரிய அளவிலான ஆபத்தை உருவாக்க தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறது. எனவே ஆர் எஸ் எஸ் அமைப்பிற்கு எதிராக மக்கள் அணிதிரள வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்.